Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெற்ற பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெற பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காலப்புருஷனின் ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னாலே அதாவது சூரியன் ராசி அதிபதி சூரியன். சூரியன் தான் நட்சத்திர அதிபதி. அதாவது நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னா கிரக அமைப்புகள்லே சூரியன் மட்டும் மட்டும்தான். சூரியன் மட்டும்தான் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த சிம்மராசியை பொறுத்த வகையில எதற்கும் அஞ்சுறதில்லை. அதே நேரத்துல நேருக்கு நேரா எதையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அது நேர அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பு, கருணை அப்படிங்கிற விஷயம்லாம் இவங்களுக்கு உண்டு. மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க. அதாவது உள்ள என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆமா, சிம்மராசியை பொறுத்த வகையில ஒரு கம்பீரம். ஆமா, எதையும் ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு துணிச்சல் தைரியம் உடையவர்கள். அந்த இடத்தோட சூழ்நிலையை தனக்கு சாதகமா மாத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உண்டு. உம் அப்பப்பட்ட சிம்ம ராசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க, உம் சிம்ம ராசியை பொறுத்த வகையில மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. ஓகேங்களா? அந்த வகையில பார்த்தோம்னா சிம்ம ராசி இந்த ஆடி மாசத்துக்கு எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னாக்க ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சூரியன் பனிரெண்டாம் இடத்துல போயிட்டு இருக்கிறார். சரி, அப்ப என்ன நடக்கும்? ஆமா அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே நேரத்துல இரண்டு குடையவனோட சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார், மூன்று குடையவனோட சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார், பத்தாம் அதிபதி கூட சேர்ந்தும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த காலகட்டம் எது சார்ந்து இருக்குது? அது இல்லாம வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரகதியில நின்னு ராசியை பார்க்கிறார். ஆமா, கண்டக சனி அப்படிங்கிற ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? அப்ப சிம்ம ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அப்படின்னா பயணங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், வியாபாரத்திற்காக வெளிநாடு போறது, தொழில் சார்ந்து வெளிநாடு போறது, வேலை சார்ந்து வெளிநாடு போறது, வெளியூர் போறது, பயணங்கள் செல்றது அப்படிங்கிற விஷயம் தாங்க கரெக்டா இருக்கு. அந்த மாதிரி விஷயத்த செய்யலாம். இன்னொன்னு, உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. ஏன்னா மருத்துவமனை செலவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப உடல் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும். வெளிநாடு வெளியூர் போன்ற விஷயங்கள்ல திட்டமிட்டு இருந்தவங்க தாராளமாக போகலாம். ஆமா, விரய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. ஆமா, அது எது சார்ந்த விரய செலவுகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் முதலீடு.
தொழில் சார்ந்த முதலீடு செய்யறது, வியாபாரம் சார்ந்த முதலீடு செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க பண்ணி வைக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அடுத்து கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் மைண்ட்லாம் இந்த காலகட்டத்துல சிம்ம ராசி என்பர்களுக்கு வரும். ஏன்னா வக்ரம் பெற்ற சனி பகவான் நேருக்கு நேராக ராசியை பார்க்கிறார். அப்ப குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல குறைபாடு இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு புது தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு சரியான காலகட்டம் இல்லை. அதே நேரத்துல உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு சுய சாதகத்துல லக்கணம்னா உயிர், ராசி அப்படின்னா உடல், அதுல நட்சத்திரம் என்ன, அது மட்டும் இல்லாம உங்களுடைய தசாபுத்தி இப்ப என்ன நடக்குது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இலக்கணத்துக்கு அப்படிங்கிறத பாருங்க. அது எவ்வளவு காலத்துக்கு நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. அதற்கு ஏற்றார் போல புது முயற்சியை தொடங்குங்க. இந்த கோச்சார பலனையும் அதற்கு ஏற்றார் போல நீங்க ஒப்பிட்டு பார்த்து அதுக்காக செய்யணும். இந்த காலகட்டத்துல முதலீடு செய்யலாம், இந்த காலகட்டத்துல முதலீடு செய்யக்கூடாது, இப்ப முயற்சி எடுக்கலாம், இந்த முயற்சி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதற்கு ஏற்றார் போல கோச்சார பலன்களை கம்பேர் பண்ணி நீங்க செய்யணும். அப்போ உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம்ங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பத்துக்குடைய சுக்கிரனும் பனிரெண்டுக்கு வந்துட்டார். அப்ப தொழில் வேலை சார்ந்த முதலீடுகள், விரயம் சார்ந்த விஷயங்கள் தான் அந்த காலகட்டத்துல நிறைய இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதே நேரத்துல வியாபாரம் சார்ந்த ஒப்பந்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாராளமாக செய்யலாம். அது அடுத்தடுத்த மாதங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல நற்பலனை தரும். அடுத்து குடும்பத்தில கேது பகவான் இருக்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். அப்ப குடும்பத்துல இருந்து வந்த நச்சரிப்பு, தொந்தரவு, சிக்கல்கள்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வன் இடம் விட்டு இடம் போறதுனால தாங்க உங்களுக்கு லாபமே. ஒரு இடத்துல உங்களால நீங்க இருந்து தொழில் செய்யறதை விட பயண தொழில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடுறது அப்படிங்கிறது நல்ல ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல. அடுத்து பாருங்க, வேற என்ன, சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார், பார்ட்னர்ஷிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க குடும்ப உறவுகள், ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா புது பார்ட்னர்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம். ஏற்கனவே ஒரு பார்ட்னர்ஷிப் வேணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா பயணம் பண்ணுங்க. எட்டாம் இடத்து ராகு, திடீர் அதிர்ஷ்டம், வண்டி வாகனத்தில் கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தேவைப்படுது. ஆமா, இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கணும், நீண்ட தூர பயணத்தை தவிர்த்துக்கணும். அதுலேயும் எப்படின்னா பைக்ல போறது, மற்றபடி பொது போக்குவரத்தை பயன்படுத்தி போறது தான் உங்களுக்கு நல்லது. ஆமா, ராகுபகவான் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாரு. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சலோட கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேற என்ன விஷயம் இருக்கு? பத்தாம் இடத்துல குரு செவ்வாய் குருமங்கள யோகம், தொழில் சார்ந்து திடீர் வாய்ப்பு அமையும். எதிர்பாராத திருப்பம், திடீர் வாய்ப்பு, நீண்ட நாளா எதிர்பார்த்தது இப்ப நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப பல்வேறு விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க, பல்வேறு விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனா சிம்மராசியை பொறுத்த வகையில கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டிய மாதம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில குடும்பத்துல ஆரோக்கியம், மகிழ்ச்சி, ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்துல தொழில் சார்ந்த முதலீடுகளை உங்களோட சுயசாதகத்தை பார்த்து பண்ணிக்கங்க. ஆமா, விரய செலவுகள் அப்படிங்கிறது சுப விரய செலவுகள் இந்த காலகட்டத்துல நிறைய உங்களுக்கு வந்து போகும். அடுத்து பாருங்க, வேற என்ன? உத்திரம் நட்சத்திரம் எப்படி இருக்கு? உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில கொஞ்சம் சிந்தனை செயல்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆன்மீக பயணம் அவசியம். அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடிக்கடி நீங்க என்ன பண்றீங்க, கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல சித்த சித்தர் சமாதிகள் இதுகளுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சீரடையும், நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும். என்ன ஓட்டம் கொஞ்சம் நெகட்டிவ் இல்லாமல் கொஞ்சம் பாசிட்டிவான அப்ரோச்சில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள்.